அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவோடு கூட்டணியை உறுதி செய்த தேமுதிக NDA கூட்டணிக்கு பின்னடைவு. தேமுதிக 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியில் பயணித்தது. அதிமுக கூட்டணியில் அவர்களுக்கு 5 மக்களவை MP சீட்டையும் ஒரு மாநிலங்களவை MP சீட்டையும் தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்ததாக தேமுதிக தரப்பில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இதனை எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில் மறுத்தார். நாங்கள் அவ்வாறு கூறவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் அதிமுக தேமுதிகவிற்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டை தர வேண்டியது அவர்களின் கடமை என தேமுதிகவின் பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். மேலும் அக்கட்சியின் பொருளாளர் எல். சுதீஷ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்திற்கே சென்று சந்தித்து எங்களுக்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டை ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்ததாக கூறப்பட்டது. இருப்பினும் அதிமுக தரப்போ இந்த தேர்தலில் 2 வேட்பாளர்களையும் எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களாகவே இருக்க வேண்டும், உங்களுக்கு ஒரு MP சீட்டை கொடுத்தால் பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்பார்கள், எனவே இதனால் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும், வரும் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டை தருகிறோம் என கூறி அதிமுகவின் சார்பில் வழக்கறிஞர் இன்பதுரை மற்றும் தனபால் போன்றோர்கள் அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். இது தேமுதிகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்ற மன வலியில் இருந்த தேமுதிகவினர் தற்பொழுது திமுகவை புகழ்ந்து பேசி வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் இறந்து போன விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு உடனடியாக தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுகவிற்கு நன்றி தெரிவித்திருந்தார். மேலும் திமுக அரசின் செயல்பாடுகளை தொடர்ந்து எதிர்த்து பேசி வந்த தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சமீப காலமாக திமுகவை வாழ்த்தியும் புகழ்ந்தும் பேசி வருகிறார். நீட் எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு என அனைத்திலும் திமுகவிற்கு ஆதரவான மனநிலையிலேயே இருந்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தேமுதிக திமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். இவை அனைத்தும் திமுக கூட்டணிக்கு தேமுதிகவை கொண்டு வருவதற்கான சமிக்கை என செய்தியாளர்களால் கூறப்பட்டது. அதற்கு வலு சேர்க்கும் வகையில் எ.வ.வேலுவை தேமுதிகவின் பொருளாளர் எல். சுதீஷ் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முதல் கட்ட சந்திப்பின் பொழுது தேமுதிக திமுக கூட்டணி உறுதியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுக தரப்பு தேமுதிகவிற்கு 4 சீட்டுகளை ஒதுக்கித்தர தயாராக இருப்பதாக கூறப்பட்டாலும் தேமுதிகவோ தங்களுக்கு 10 சீட் வேண்டும் என கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் தேமுதிக தற்பொழுது மாநில கட்சி என்ற அந்தஸ்தில் உள்ளது. அவர்களுக்கு முரசு சின்னமும் நிரந்தரமாக உள்ளது. வரும் தேர்தலில் தேமுதிக 8% வாக்கு வங்கியை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் 7 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று நிகழ்ந்தே ஆக வேண்டும்.
ஆனால் 4 சீட்டுகளில் போட்டியிட்டால் தேமுதிக மாநில கட்சி என்ற அந்தஸ்தை இழக்க வேண்டி வரும். எனவே தேமுதிக 10 சீட்டுகளை எதிர்பார்த்து காத்துள்ளது. ஆனால் திமுக தரப்பு 10 சீட்டுகளை தருமா என்பது கேள்விக்குறிதான். ஏனெனில் திமுக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளது. தற்பொழுது உள்ள கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றுள்ளது திமுக கூட்டணியில் என்றால் மிகையாகாது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, IUML, மறுமலர்ச்சி திமுக, மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, SDPI, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், மக்கள் நீதி மய்யம், முக்குலத்தோர் புலிப்படை என பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. தேமுதிகவும் இந்த கூட்டணிக்கு வந்தால் திமுக கூட்டணி வலிமையாகும். அதே சமயத்தில் கூட்டணிக்குள் அதிக கட்சிகள் இருப்பதால் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் திமுகவிற்கு ஏற்படும். இதுபோன்ற சூழ்நிலையில் தேமுதிக திமுக கூட்டணியில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று கூறப்படுகிறது. தேமுதிகவை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து முயற்சித்து வருகிறார்கள். இருந்தாலும் அதிமுக பாஜகவினருக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் தேமுதிக திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டது என்றே பலர் கூறி வருகிறார்கள். நன்றி.